கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய பொருளாதார பேராசிரியர், ஆராய்ச்சி குழுவின் தலைவர், அமெரிக்க வெள்ளை மாளிகையிலே பொருளாதாரம் குறித்த ஆலோசனையை ஜனாதிபதிக்கு வழங்கும் குழுவின் தலைவராக நியமித்தார்கள். அவர் வெள்ளை மாளிகையிலே பணியாற்றும் போது அங்கே பக்தியுள்ள அதிகாரிகள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் வாரத்தின் ஒரு நாள் வேலை முடிந்தவுடனே ஒன்று கூடி ஓரிடத்தில் ஜெபிப்பார்கள். தேசத்துக்காகவும் அந்த தேசத்தில் எடுக்கப்படும் முடிவுகளுக்காகவும் ஜெபிப்பார்கள். அப்பொழுது இவரும் ஆர்வத்தோடு அந்த கூடுகையிலே கலந்து கொண்டார். அநேகம் பேர் வெள்ளை மாளிகையிலே பணியாற்றினாலும் கொஞ்சம் உணர்வுள்ளவர்கள் தங்கள் தேவாலயங்களிலே ஜெபிப்பதை தவிர்த்து நாமும் அதிக பலத்தோடு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், கர்த்தருக்கு பயந்திருந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அந்த கூடுகையிலே கலந்து கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் இவரை இறுதி ஜெபம் செய்யும்படிக்கு கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது இவர் ஜெபித்தார், ஆண்டவரே, இந்த தேசத்து முஸ்லிம்கள் இயேசுவை அறிந்து கொள்ள உதவி செய்யும், இத்தேசத்து யூதர்கள் இயேசுவை அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யும், கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யும், ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபித்தார். ஜெபம் முடிந்ததும் அவருடைய நண்பர் அவரிடத்தில், ஐயா, மற்ற இனக்குழுக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபித்தீர்கள், கிறிஸ்தவர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து தெரியுமே, அவர்கள் ஏன் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது இவர் சொன்னார், கிறிஸ்தவர்களில் அநேகருக்கு இன்னும் இயேசுவை தெரியாது. பாரம்பரியமாக நாம இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்கிறோம், அப்படியே தொழுது கொள்வோம் என்று தொழுது கொள்கிறார்களே தவிர அநேகம் பேருக்கு உணர்வில்லை. இந்த கூடுகையிலே வந்து கூடி ஜெபிக்க வேண்டும் என்று நம்மிலே எத்தனை பேர் வந்திருக்கின்றோம், அதுதான் அதற்கு அடையாளம். மற்ற அதிகாரிகள் எல்லாம் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். தேசத்துக்காகவும் மக்களுக்காகவும் எப்பொழுது அவர்கள் ஜெபித்தார்கள்? அவர்கள் ஜெபிக்கிறதே இல்லை. அது மட்டுமல்ல, அநேகருக்கு சண்டே கிளாஸ்ல படித்த தேவகுமாரன் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் இது போன்ற காரியங்கள் தான் தெரியுமே தவிர தேவகுமாரன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், மனம் திரும்பி அவரை விசுவாசிக்க வேண்டும் என்ற செய்தியை எத்தனை வருடங்கள் ஆகியும் அவர்கள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. அதனால் தான் இன்னும் மனம் திரும்பாத கிறிஸ்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள், ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். வாரந்தோறும் உபதேசிக்கப்பட்டும் பல இடங்களிலே அவருடைய செய்திகளை கேட்டும் நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று உணராமல் இருக்கிறார்கள். தேவகுமாரன் நம்மிடத்தில் என்ன கேட்கின்றார்? அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி பாவ அறிக்கை செய்து விட்டுவிட்டு இரக்கத்தை பெற வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அதனால் தான் கிறிஸ்தவர்கள் இன்னும் உம்மை அறிய வேண்டும் என்று ஜெபிக்க சொன்னேன் என்று சொன்னார். ஆம், உணர்வில்லாத அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். பாவ மன்னிப்பை பெறாமலேயே அநேக காரியங்களை, பக்திக்கு ஏதுவான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினவர்களும் இருக்கிறார்கள். நாம் எந்த வகையிலே இருக்கின்றோம்? 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆம், கிறிஸ்துவை அறிந்தவர்கள் தாங்கள் செல்லும் இடம் எங்கும் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துவார்கள். எனவே தேவகுமாரனை அறிகிற அறிவிலே இன்னும் அதிகமாய் வளர்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.